ஹஜ்ரத்னா இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் கேட்ட அந்த dua நாம நேற்று பார்த்தோம். முதல் வரி ரப்பனா வஜஅல்னா முஸ்லிமைனி லக்க, யா Allah, யார் அவங்களையும் அவங்க இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் இப்ராஹிம் நபியும் இப்ராஹிம் நபி கேட்குறாங்க, யா Allah எங்கள் இருவரையுமே உனக்கு வழிபடக்கூடிய முஸ்லிம்களாக, உனக்கு முற்றிலும் வழிபடக்கூடிய முஸ்லிம்களாக எங்களை ஆக்குவாயாக. ரப்பனா வஜஅல்னா முஸ்லிமைனி லக்க, எங்கள் இருவரையும் உமக்கு முற்றிலும் வழிபடக்கூடிய முஸ்லிம்களாக ஆக்குவாயாக என்று dua செஞ்சாங்க. அந்த வசனத்தினுடைய அந்த துவாவில் அடுத்த வரியில அடுத்து என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, வமின் துர்ரியத்தினா உம்மத்த முஸ்லிமத்தல்ல. இப்ராஹிம் நபி அவர்கள் கேட்கிறாங்க, யா Allah அதே போன்று எங்கள் சந்ததியினிடம் இருந்தும் உன்னை முற்றிலும் வழிபடக்கூடிய ஒரு சமுதாயத்தை நீ ஆக்கி வைப்பாயாக என்பதாக தன்னுடைய சந்ததிகளுக்காக வேண்டி இந்த துவாவை முன்வைக்கின்றார்கள். இந்த துவாவின் மூலமாக நமக்கு என்ன படிப்பினை Allah சொல்லி வரான் அப்படின்னு சொன்னா, நம்முடைய குடும்பங்கள், நம்முடைய சந்ததிகளுக்கு நாம் dua செய்யக்கூடியவர்களாக மாற வேண்டும். இப்ராஹிம் நபி அவர்கள் தனக்காண்டி கேட்டாங்க, தன் பிள்ளைக்காக வேண்டி கேட்டாங்க, அடுத்து தன்னுடைய சந்ததிகளுக்காண்டி கேட்கிறாங்க. யாரெல்லாம் எங்களை மட்டும் நீ அப்படி ஆக்கிறாத, எங்களுக்கு பின்னாடி வரக்கூடிய எங்களுடைய சந்ததிகளும் உனக்கு முற்றிலும் வழிபடக்கூடியவர்களாக ஆகணும். அந்த பின்னாடி வரக்கூடிய அந்த சமுதாயத்தை, அந்த ஒரு மொத்த சமுதாயமே என்ன செஞ்சிடணும், உனக்கு வழிபடக்கூடியவர்களாக மாற வேண்டும் என்பதாக தன்னுடைய குடும்பத்திற்கும் தனக்கு பின்னால் வரக்கூடிய சமுதாயத்திற்குமே இந்த துவாவை ஹஜ்ரத்னா இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் செய்திருக்கின்றார்கள். இந்த dua அவங்க குடும்பத்துக்கு மட்டுமல்ல, நமக்காக வேண்டியும் அவங்க கேட்ட dua இதுதான். இப்ராஹிம் நபி அவர்கள் நமக்காண்டி அப்பயே கேட்டுட்டாங்க. பின்னாடி வரக்கூடிய சமுதாயத்திற்கும் சமுதாயத்தினரும் யா Allah அவங்களும் முற்றிலும் உனக்கு வழிபட்டு வாழக்கூடிய மக்களாக நீ ஆக்கி வைப்பாயாக என்ற துவாவை நமக்கு கேட்டிருக்கின்றார்கள். இந்த துவாவினுடைய சிறப்பை பற்றி நாம் பார்க்கும் பொழுது இப்ராஹிம் நபியினுடைய அந்த dua எவ்வளவு தூரம் அது அந்த துவாவினுடைய அந்த பிரயோஜனத்தை நாம் அடைந்திருக்கிறோம் அப்படின்னு சொன்னா, அன்னைக்கு அவங்க கேட்ட துவாவை கொண்டு பின்னாடி வரக்கூடிய சமுதாயமாக இருக்கக்கூடிய நாமும் இன்று Allah வழிபடக்கூடிய ஒரு நிலையிலே Allah நம்மை ஆக்கி வைத்திருக்கின்றார். ஒன்று. ரெண்டாவது, இந்த துவாவை மிகப்பெரிய ஆயுதமாக இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் அதிகமாக Allah பயன்படுத்தியிருக்கிறார்கள். இறைவனிடத்திலிருந்து கிடைக்கக்கூடிய, இறைவனிடமிருந்து பெறக்கூடிய உதவிகளை துவாவை கொண்டு அதிகமாக Allah முன்வைத்து அதனுடைய பிரயோஜனத்தை அடைந்த நபிமார்கள் யாரு, அதிகமாக யார் அந்த பிரயோஜனத்தை அடைந்திருக்காங்க அப்படின்னு சொன்னா, நாம் வரலாறுகளிலே பார்க்கும் பொழுது அது இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் மட்டும்தான் அதிகமாக dua செஞ்சிருக்கிறாங்க. அதிகமான துவாவின் மூலமாக பிரயோஜனத்தை நிறைய அவர்களுக்கு Allah தாலா வழங்கி இருக்கக்கூடிய ஒரு நிலையை பார்க்கிறோம். இப்ப இந்த ஒமின் துர்ரியத்தினா அப்படின்னாலே குடும்பத்தார்களுக்காக வேண்டி நாம் செய்யக்கூடிய ஒரு துவாவாக பார்க்கிறோம். நாம தொழுகிறோம், நம் குடும்பம் எப்படி இருக்கிறது என்பதை கவனிக்க வேண்டும். நாம தொழுகிறோம், நம் குடும்பம் எப்படி இருக்குது. நாம இபாதத் செய்கிறோம், நம்முடைய குடும்பம் எப்படி இருக்கிறார்கள் இபாதத்தினுடைய விஷயத்துல. நம்முடைய உடன் பிறந்த பிறப்புகள் எப்படி இருக்கிறாங்க, அவர்களையும் Allah வுடைய பொருத்தத்தில் கொண்டு சேர்ப்பதுதான் ஒமின் துர்ரியத்தினா உம்மத்தம் முஸ்லிமத்தல்ல. யா Allah, எங்களுடைய சந்ததிகளையும் என்ன செய்ய உனக்கு முற்றிலும் வழிபடக்கூடிய முஸ்லிம்களாக நீ ஆக்குவாயாக என்று சொல்லக்கூடிய இந்த துவா நாம மட்டும் இபாதத் செஞ்சா பத்தாது, நம்முடைய குடும்பங்களை இபாதத் செய்யக்கூடியவர்களாக மாற்ற வேண்டும். நாம தொழுதா மட்டும் பத்தாது, நம்முடைய குடும்பத்தார்களை தொழ வைக்க வேண்டும். நாம மட்டும் தொழுதா பத்தாது, நம்முடைய உடன் பிறந்தவர்களையும் என்ன செய்யணும், இந்த இபாதத்தின் பக்கமும் தொழுகையின் பக்கமும் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய ஒரு துவாவாக இந்த துவாவை நாம் பார்க்கின்றோம். கண்ணியமிக்க சகோதரர்களே, துவாவை கொண்டுதான் Allah வுடைய கருணையை பெற முடியும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள். ஒன்று, துவா இல்லாம யாரும் Allah வுடைய கருணையை நாம பெற்றுக்கொள்ள முடியாது. என்ன நமக்கு Allah கொடுக்கணுமோ அதை கொடுப்பான். ஆனா நமக்கு Allah எதை கொடுக்க வேண்டும் என்று நினைத்திருக்கிறானோ அதை விட நமக்கு அதிகமாக நம்ம Allah விடத்திலிருந்து நாம எனக்கு வேணும்னு சொல்லிட்டு நாம ஆசைப்பட்டோம் அப்படின்னு சொன்னா அத்துஆவு முகுல் இபாதா, அதுக்கு ஒரு தலையான விஷயமே இந்த துவா தான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள். அப்ப இந்த துவாவை கொண்டு நாம் என்ன செய்யலாம்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஹுஜிபத்துன் நாரி பி ஷஹவாத், ஹுஜிபத்துன் நாரி பி ஷஹவாத், அதாவது மனோ இச்சைகளை கொண்டு நரகத்தை Allah தாலா திரையிட்டு வைத்திருக்கிறான். மனோ